வணக்கம். Veeraj Prime TV செய்திகள். தமிழக வெற்றிக்கழக தலைவர் மற்றும் நடிகர் விஜய் நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். நாகப்பட்டினத்தில் புது அண்ணா சிலை அருகில் காலை பதினொன்று மணிக்கும், திருவாரூரில் மாநகராட்சி அலுவலகம் அருகில் மாலை மூன்று மணிக்கும் பிரச்சாரக் கூட்டங்கள் நடைபெற்றன. இந்த பிரச்சாரக் கூட்டங்கள் காவல்துறை அனுமதியுடன் நீதிமன்றம் பிறப்பித்த விதிமுறைகளை பின்பற்றி நடத்தப்பட்டன. Gaganyaan திட்டத்தின் கீழ் ஆளில்லா ராக்கெட் மூலம் வியோமித்ரா என்ற மனித உருவ ரோபோவை இந்த ஆண்டு இறுதிக்குள் விண்வெளிக்கு அனுப்ப ISRO திட்டமிட்டுள்ளது. எண்பத்தைந்து சதவீதம் சோதனைகள் நிறைவடைந்துள்ளதாக ISRO தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ரோபோவில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மனிதர்களை இரண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் விண்வெளிக்கு அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளி மாணவர்களுக்கும் தொழில்நுட்ப அறிவை வழங்கும் நோக்கில் தமிழக அரசு டிஎன் ஸ்பார்க் திட்டத்தை தொடங்கியுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் கோயம்புத்தூரில் உள்ள எண்பத்தைந்து அரசு பள்ளிகளில் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு கோடிங் மற்றும் டிஜிட்டல் கருவிகள் குறித்து பயிற்சி அளிக்கப்படுகிறது. கணிதம், அறிவியல் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு தமிழ், ஆங்கிலம் என இரு மொழிகளிலும் பாடப்புத்தகங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. மகாராஷ்டிரா மாநிலம் சதாரா மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தேழு வயது பெண் ஒருவர் ஒரே பிரசவத்தில் நான்கு குழந்தைகளை பெற்றெடுத்துள்ளார். அறுவை சிகிச்சை மூலம் பிரசவம் செய்யப்பட்டதில் மூன்று பெண் குழந்தைகள் மற்றும் ஒரு ஆண் குழந்தை பிறந்துள்ளன. இது அரிதான நிகழ்வு என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். நாலு குழந்தைகளை பிரசவித்த காஜல் இதற்கு முன்பு இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தவர். இவருக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை பிறந்து இருந்தது. இதனால் காஜலுக்கு மொத்தம் ஏழு குழந்தைகள் உள்ளனர். காசாவில் இஸ்ரேல் படைகள் நடத்தி வரும் தொடர் தாக்குதல்கள் மனிதநேயத்தை உலுக்கும் வகையில் உள்ளன. இந்த தாக்குதல்களில் இதுவரை அறுபத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். இதில் எழுபது சதவீதத்துக்கும் அதிகமானோர் பெண்களும் குழந்தைகளும் ஆவர். இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் ஆகிய இரு தரப்பினரும் போர்க்குற்றங்களை செய்துள்ளதாக சர்வதேச அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் ஐக்கிய நாடுகள் சபை இந்த தாக்குதல்களை கண்டித்துள்ளது. உலக நாடுகள் போர் நிறுத்தம் கொண்டுவர வலியுறுத்தி வருகின்றன. கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளில் அமேசான் காடுகள் அழிப்புக்கு எதிராக குரல் கொடுத்த இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்து மூன்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மர்மமான முறையில் உயிரிழந்ததாக குளோபல் விட்னஸ் என்ற ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதில் அதிகபட்சமாக பிரேசிலில் முன்னூற்று அறுபத்தைந்து பேரும், கொலம்பியாவில் இருநூற்று ஐம்பது பேரும், பெருவில் இருநூற்று இருபத்தைந்து பேரும் கொல்லப்பட்டுள்ளனர். மனித உரிமை மீறல்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளுக்கு காரணமானவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அந்நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது.
இங்கிலாந்தில் உள்ள ஒரு தேவாலயத்தின் அருகே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமையான எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. அதில் ஒரு பெண்ணின் மண்டை ஓட்டை கொண்டு அவரது முகம் எப்படி இருந்திருக்கும் என்பதை விஞ்ஞானிகள் தொழில்நுட்ப உதவியுடன் உருவாக்கியுள்ள நிலையில் தற்போது பொதுமக்களின் பார்வைக்காக அந்த பெண்ணின் உருவம் கெண்டல் தேவாலயத்தில் வைக்கப்பட்டுள்ளது. சீன விஞ்ஞானிகள் போன் ஜீரோ டூ என்ற பெயரில் புதிய மருத்துவ பசை ஒன்றை கண்டுபிடித்துள்ளனர். இந்த பசை எலும்பு முறிவுகளை மூன்று நிமிடங்களில் சரி செய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பசையை நீக்க அறுவை சிகிச்சை தேவைப்படாது என்றும் இது உடலால் உள்வாங்கிக் கொள்ளும் தன்மை கொண்டது என்றும் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த புதிய கண்டுபிடிப்பு மருத்துவ உலகில் ஒரு திருப்புமுனையாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவின் லாகோஸ் நகரிலுள்ள ஆஃப்ரிலாண்ட் டவர் என்ற வணிக வளாகத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் பத்து பேர் உடல் கருகி பலியானதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் பலர் உயிரை காத்துக்கொள்ள கண்ணாடியை உடைத்துக் கொண்டு தப்பினர். தீயணைப்பு வீரர்கள் பல மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். பராமரிப்பு மற்றும் காற்றோட்டம் இல்லாததே விபத்திற்கு முக்கிய காரணம். உஸ்பெகிஸ்தானில் நடந்த பீடே கிராண்ட் சுவிஸ் செஸ் போட்டியில் தமிழக வீராங்கனை வைஷாலி சாம்பியன் பட்டம் வென்றார். இறுதிப் போட்டியில் சீனாவின் டான் ஜோங்ஜியுடன் டிராவை எட்டிய வைஷாலி அதிக வெற்றி அடிப்படையில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக கோப்பையை வென்றார். இந்த வெற்றியின் மூலம் அடுத்த ஆண்டு நடைபெறும் கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டிக்கும் அவர் தகுதி பெற்றுள்ளார். நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.